பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பதாவது வசனம் பின்பு லோத்து சோவாரிலே குடியிருக்க பயந்து சோவாரிலே குடியிருக்க பயந்து சோவாரை விட்டு போய் சோவாரை விட்டு போய் அவனும் அவனோடு கூட அவனுடைய இரண்டு மலையிலே வாசம் பண்ணினார்கள் எங்க இவர் எங்க ஃபர்ஸ்ட் இவர் தானே சொன்னார் போக முடியாதுன்னு பெலன் இல்லைன்னாரு இப்ப இவருக்கு மலைக்கு போறதுக்கு பெலன் இருக்கா இல்லையா இருக்கு இதைத்தான் கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் சொல்லுகிற பல நேரத்தில் நம்மளால முடியாது வாய்ப்பு நடக்காது எனக்கு அந்த அளவுக்கு இல்லை இருக்கிற இருக்கிறோம் ஆனால் கர்த்தர் உன்னை அழைத்த அழைப்பு பெரியது தரிசனம் பெரியது அந்த தரிசனத்தில் போகும் பொழுது ஆண்டர் உங்களுக்கு இப்படி அப்படி ஆக்குவேன் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை போனா போங்க அவ்வளவுதான் ஊழியத்தை ஆரம்பிக்கிற காலகட்டத்தில் எங்களுக்கு ஆண்டவர் என்ன செய்ய போறாருன்னு தெரியாது வேலையை விட்டுட்டு வாங்கும் போது வந்தாச்சு வேலை முடிஞ்சு அவ்வளவுதான் என்ன பண்ண போறாருன்னு தெரியாது ஆனால் கர்த்தருக்கு ஒரு தரிசனம் இருக்கு அவர் நம்ம அழைத்த அழைப்பு ஒண்ணு இருக்கு அதனுடைய எண்டுல நமக்கு சொல்ல மாட்டார் ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்றாரு ஆனால் ஒண்ணு மட்டும் நிச்சயம் ஆண்டவர் சொல்றார் அவ்வளவுதான் நடுவில் எனக்கும் சோவாருக்கு போறதுக்கு நிறைய வாய்ப்பு கிடைச்சிச்சு என்ன பண்ணோம் ஊழியத்தில் கொஞ்சம் ஆரம்பத்தில் கஷ்டம் பினான்சியல் ப்ராப்ளம் இருந்துச்சு அதே நேரத்தில் கொஞ்சம் உலக பிரகாரமான பிரச்சனைகளும் இருந்தது சரி இதை விட்டுருவோம் விட்டுட்டு திருப்பி வேற ஒரு வேலைக்கு போவோம் இல்லை திருப்பி நம்ம அங்கேயே போயிடுவோம் இப்படி நிறைய யோசனை ஒன்னா ஆண்டவர் சொன்னார் அழைத்தது நான் முடிவு புரிய நடத்த வல்லமை உள்ளவராக இருக்கிறேன் அதுவும் ஆவியானவருடைய தயவு கிருவையை இப்போ இந்த லோத்துக்கிட்ட சொல்றாங்கல்ல உண்மையில் வைத்த தயவு அப்படிம்பாங்க உமது கண்களில் உமக்கு அடியனுக்கு கிருபை கிடைத்தது அந்த மாதிரி கிருபை கிடைச்சிச்சு எனக்கு இதை விட்டு ஓடி போகாம இதை விட்டு பின்வாங்கி போகாம சூழ்நிலைகள்ல அப்படியே கொஞ்சம் தடுமாற்றம் அடையாம இதானா அதானான்னு யோசிக்காம யோசிக்கிற நிலைமை வந்தாலும் ஆண்டவர் கூட இருந்து பாதுகாத்து உன்னை மலைக்கு கொண்டு போறதுக்கு நான் தான் காரணம் உன்னை கூட்டிட்டு போவேன் நடுவில் எந்த சோவாருக்கும் போகாத அப்படின்னு கத்தர் சொன்னார் நான் அதைத்தான் உங்களுக்கும் ஆலோசனையா சொல்றேன் தயவு செய்து ஆண்டவர் போ சொல்ற இடத்துக்கு போங்க அது மலையா இருக்கட்டுமா ஏறுங்க இல்லைங்க அது மலை ஏற முடியாது ஆண்டவர் சொல்ற ஏறலாம் நீ நான் சொல்ற இடத்துக்கு நீ போ உன்னை ஏற பண்ணுகிற கர்த்தர் ஒருத்தர் அங்கே நிற்கிறார் அதுதான் கர்த்தருடைய திட்டம் இன்னைக்கு சோவாருக்கு போனதுனால என்ன பிரச்சனை வந்துச்சு லோத்துக்கு இப்போ நல்லா கவனிங்க இந்த பிரச்சனை எங்க இருந்து வந்துச்சுன்னு உங்களுக்கு சொல்ற பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம் அப்பொழுது மூத்தவள் இளையவளை பார்த்து நம்முடைய தகப்பன் முதிர் வயதானார் பூமி எங்கும் நடக்கிற முறைமையின் படியே நம்மோட சேர பூமியில ஒரு புருஷனும் இல்லை அப்பாவுக்கு நம்மளால கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது மலையில யாரு இல்ல நல்ல கவனிங்க மலையில யாரு இல்ல ஒரு புருஷனும் இல்லை மலையில என்ன இல்ல ஒரு புருஷனும் இல்லை நாம இங்க வந்து இருக்கிறது வேஸ்ட் இங்க இருந்தா நமக்கு சந்ததி விளங்காது இப்ப இவங்க யார் சொல்லி வந்திருக்கிறாங்க யார் சொல்லி வந்திருக்கிறாங்க கர்த்தர் சொல்லி வந்திருக்கிறாங்க கர்த்தர் தானே மலைக்கு போக சொன்னாரு மலைக்கு போக சொல்லும்போது போது லோத்து மலைக்கு வந்துட்டார் ஆனா இங்க வந்து சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா இங்க ஒன்றும் இல்லை இந்த இடத்துல எதுவுமே இல்ல நமக்கு ஃபியூச்சர் இல்ல ஊழியத்துக்கோ அல்லது ஆவிக்குரிய வாழ்க்கைக்கோ வரும் பொழுது எல்லாவற்றையும் விட்டு கர்த்தர் சொல்றபடி வர்றவங்க தான் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுகிறவங்க தான் ஆனா ஏற்றுக்கொண்டு வரும்போது இருக்கிற அந்த விசுவாசம் அதுக்கப்புறம் இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்க சொல்ற வார்த்தை என்னன்னா இங்க ஒண்ணு இல்லைங்க இங்க ஃபியூச்சரே இல்லை என்ன பண்ண போறோம் தெரியல நிறைய பேருக்கு இந்த இயேசு கிறிஸ்துவோடைய நம்மளை அழைக்கிற அழைப்பினுடைய பியூச்சரை பத்த பயம் இருக்கு இங்க எதுவுமே இல்லை இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை மலைக்கு வந்துட்டோம் இங்க நமக்கு அவ்வளவுதான் அப்படின்னு நான் சொல்றேன் ஃபியூச்சரையே ஜெயிச்சவர் ஒருத்தர் நம்ம கூட இருக்கிறார் ஃப்யூச்சரையே ஜெயிச்சவர் அவர் ஃப்யூச்சர் கொடுக்குறவர் இல்லை ஃப்யூச்சரை ஜெயிச்சவர் அவர் பார்வையில் எல்லாத்தையும் வெற்றி சிறந்து முடித்து பிதாவின் வலது பாசத்தில் போய் உட்கார்ந்துட்டார் அவ்வளோதான் வேலை முடிஞ்சுச்சு அந்த தேவன் நம்மோடு கொண்டு இருக்கும்போது நமக்கு என்ன பயம் நான் இந்த வசந்த வாசிக்கும் போது ஆவியார் எனக்கு உணர்த்துனது இந்த ரெண்டு பெண் பிள்ளைகள சொன்னாங்களாம் நமக்கு சேர பண்ணுகிற ஒரு புருஷனும் இல்லை எப்படி இருக்குது ஆளுக்கு ஒரு புருஷன் இல்லைன்னு சொல்லல அவங்க என்ன சொன்னாங்க ஒரே ஒரு ஆண் ஒரு புருஷனும் இல்லை இதை வாசிக்கும் போது ஆவியானவர் எனக்கு உணர்த்தினது என்னன்னா இவர்கள் அந்த மலையிலேயே தங்கி இருக்க வேண்டும் ஒரு நாள் வரும் மலையிலே மறித்து மலையிலே உயிர்த்து மலையிலேயே இறங்கி வரப்போகிற மணவாளன் ஒருத்தர் அந்த மலைக்கு வருவாரு அவர் வருகிற வரைக்கும் நீங்களும் நானும் அங்கே தான் இருக்க வேண்டும் எப்படி மலையில மணவாளன் இல்லாம போவாரு சியோன் மலையிலே அங்க ஒரு மனவாளன் உட்கார்ந்து இருக்கிறார் நம்முடைய பார்வை அந்த மனவாளனை பாக்கிறது இல்ல மாம்ச பிரகாரமான மனவாளனை தேடுது நான் சொல்றது ஆமிக்குரிய விதத்துல உலக பிரகாரமாக எனக்கு அது இல்ல இது இல்ல போது ஆண்டவர் சொன்னாரு யார் சொன்னா மலையிலே புருஷன் இல்லை என்று நான் மலையின் தேவன் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள் அவர்கள் தேவன் மலை தேவன் என்று சொல்றான் இருக்கா பள்ளத்தாக்கல் இருக்கிறவ அப்படின்னா நம்முடைய தேவன் நமக்கு எல்லா இடங்களிலும் இருக்கிறவராக இருக்கிறார் நீ நெகட்டிவா சொல்லாதீங்க இல்ல பியூச்சர் இல்ல அது ஆவாது இது ஆவாது கன்ஃபார்மா சொல்லாதீங்க உங்க கண்கள் அதை பார்க்கல அவ்வளவுதான் உங்கள் காதுகள் அதை கேட்கல அவ்வளவுதான் ஆனால் உங்களுக்கு என்னும் நியமித்தவைகளை ஆவியானவர் நமக்கு உணர்த்தி கொண்டே இருப்பார் வசனம் அப்படிதான் சொல்லுது கத்த நமக்கு நியமித்தவை நம் கண்கள் காணவும் இல்லை நம்முடைய காதுகள் கேட்கவும் இல்லை ஆனால் ஆவியானவர் நமக்கு அதை உணர்த்துகிறார் இன்னைக்கு மலைக்கு ஓடை போக சொன்னா போங்க எனக்கு அங்க போனா செத்து போவேன் மறித்து போவேன் முதல்ல ரெண்டாவது எனக்கு அங்க போறதுக்கு பலன் இல்ல மூணாவது அங்க போனா எனக்கு ஃபியூச்சர் இல்ல ஆண்டவர் சொல்றாரு நான் ஜீவன் தப்ப உன போ சொல்லியிருக்கிறேன் அங்கே உனக்கு மரணம் வராது அங்கே போகிறதுக்கான பலனை நான் கொடுத்திருக்கிறேன் அங்கே போனா உனக்கு தேவையான பியூச்சரை நான் வைத்திருக்கிறேன் இது கத்தர் நமக்கு வாக்கு தத்தம் பண்ணுகிறது கத்தர் ஓடி போக சொல்றதுக்கு என்ன செய்யணும் ஓடி போகணும் அதான் தேவனுடைய திட்டம் இன்னைக்கு நாம ஆல்டர்னேட் இப்படி போனதுனால என்ன வந்துருச்சுன்னா அந்த வசனம் வாசிங்க பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம் நம்முடைய தகப்பனால் சந்ததி உண்டாகும்படிக்கு அவருக்கு மதுவை குடிக்க கொடுத்து அவரோட சயனிப்பும் வா என்றால் இது இருந்த பாவம் இல்ல இது சோவார்ல இருந்த பாவம் சோதோம்ல இருந்த பாவம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஆணுக்கு ஆண் ஆனால் சோவார்ல இருந்த பாவம் என்ன முறையற்ற உறவு யாரோட வேணா யார் வேணா என்ன செய்யலாம் இப்ப இந்த நிலமையில தான் இருக்கு பூமி இப்ப எங்க வேணா போயிட்டு இருக்குது என்ன நிலைமைக்கு வேணா போகுது அதோடைய அறுவருப்புகளை பார்க்கிறோம் குறுந்தேருக்கு எழுதும்போது பவுல் சொல்றாரு இல்லையா அவனவன் தன் தகப்பனோடு தகப்பனின் மனைவியோடு சயனிக்கிறான் அப்படின்னு அந்த மாதிரி பூமியானது ராங் தப்பான இடம் இப்ப அதனால்தான் ஆண்டவர் சொன்னார் அங்க போகாத நீ நேராக மலைக்கு போயிடுனர் இன்னைக்கு நாம கேட்கிற சில ஆசீர்வாதங்கள் நான் நம்ம கண்ணு பாக்குற சில காரியங்கள் இது கொஞ்சம் பெட்டரா இருக்கு இது கொஞ்சம் நல்லா இருக்கு நான் இங்க போயிடுறேன்னு சொல்லும் போது அங்கே உனக்கு ஒரு கண்ணி இருக்கும் கண்ணினா உன்னை பிடிக்கிற காரியம் இருக்கு கர்த்தர் செய்யக்கூடாதுன்னு சொல்ற காரியம் அங்க இருக்கும் உன்னை வீழ்த்துக்கிற காரியம் அங்க இருக்கும் சில நேரத்துல உன்னை கர்த்தர் போ சொல்ற இடம் உன் பார்வைக்கு நல்லா இருக்காது ஆனா பாதுகாப்பாக இருக்கும் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் லோத்து பிரச்சனை என்ன தெரியுமா எப்பவுமே சோதம பார்க்கும் கூட எப்படி செலக்ட் பண்ணாரு தெரியுமா அந்த சோதம பார்க்கும் போது வசனம் சொல்லுது பதிமூணாம் அதிகாரத்துல அதே பதிமூணு பத்து அப்பொழுது லோத்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து யோர்தான் நதிக்கு அருகான சமபூமி முழுவதும் நீர்வளம் பெருந்தினதா இருக்க கண்டான் கர்த்தர் சோதோமையும் குமராமையும் அழிக்கும் முன்னே சோவாருக்கு போம் வழி மட்டும் அது கர்த்தருடைய தோட்டத்தைப் போலவும் எகிப்து தேசத்தை போலவும் இருந்தது அன்னைக்கே சோவாருக்கு போகிற வழி வரைக்கும் எப்படி இருந்துச்சாம் கர்த்தரோட தோட்டத்தை போலவும் நீர்வளம் மிக்கதாகவும் அது வந்து தேவனுடைய தோட்டத்தை போலவும் இருந்துச்சா அன்னைக்கே அவர் பார்க்கும் தி பெஸ்ட் கண் பார்த்து செலக்ட் பண்றார் ஓ இது நல்லா இருக்குப்பா சர்வைவலுக்கு சூப்பரா இருக்கு நம்ம இங்க இருந்தா பெஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறார் அதே லோத்து தான் இப்ப சோவார பார்க்குறாரு அன்னைக்கு சோதோம் குமாராவை பார்த்தாரு இன்னைக்கு சோவாரை பாக்குறாரு கத்தர் சொல்றாரு கீழே எதையுமே பார்க்காதடா போ கீழே இருக்கிறது எல்லாம் ஒரு நாள் அழியும் சோதமா இருக்கட்டும் சோவாராக இருக்கட்டும் அல்லது குமாராவாக இருக்கட்டும் நீ பார்க்கறது எல்லாமே அழியக்கூடிய ஒன்று நீ போக வேண்டிய இடம் மேல மலை இன்னைக்கு பூமியில கொஞ்ச நாள் சோதமா பாக்குறவங்க இருக்கிறாங்க கொஞ்ச நாள் குமாராவை பாக்கறவங்க இருக்கிறாங்க அதை தாண்டி ஐயோ இது ரொம்ப மோசம் அடுத்து எங்க போலாம் சோவாருக்கு போயிடுவோம் இன்னைக்கு சோவாரியா அவர் தான் பாக்குறாரு சின்ன ஊர் தானே சமபூமி தானே பக்கத்துல தானே இருக்கு நான் இங்க ஓடுற அளவுக்கு எனக்கு பலனும் இருக்கு அன்னைக்கு சோதம பார்த்தவர் இன்னைக்கு சோவார பாக்குறாரு இதுதான் நீங்களும் நானும் ஒரு பிரச்சனை வருது ஆண்டவர் காப்பாற்ற விரும்புறாரு காப்பாத்தியாச்சு அடுத்து அதுல இருந்து எங்க போறோம் சோவாருக்கு தான் போறோம் இல்ல அது வேண்டாம் முடிஞ்சிருச்சு நேரா மலைக்கு போவோம் இல்ல இன்னைக்கு நமக்கு அந்த சுபாவமே வரமாட்டேங்குது அடுத்த ஆல்டர்னேட் அடுத்த ஆல்டர்னேட் இது இல்ல அது இது இல்ல அது இன்னைக்கு ஒரு குரூப் இருக்கு சோதோம்ல தப்பிச்சா சோவாரில் போய் மாட்டிக்கிது சோதோமுக்கு ஆல்டர்னேட் சோவார் அல்ல சோதோமுக்கு ஆல்டர்னேட் மலை தேவ சமூகம் சோதோம்ல இருந்து விடுபட்ட நேர தேவ சமூகத்துக்கு தான் போனோம் எந்த ஒரு பாவத்துக்கு நீங்க எந்த ஒரு காரியத்திலிருந்து நீங்க விடுபடணும்னா மலைக்கு போறதை தவிர வேற வழியே கிடையாது நம்ம ஆல்டர்னேட் தேர்றோம் சோவார நிறைய பேர் ஆல்டர்னேட் செலக்ட் பண்றாங்க இதுக்கு அது இல்லவே இல்லை கன்ஃபார்மா கிடையாது கர்த்தர் போ சொல்ற நேரம் ஓடிப்போங்க மலைக்கு நீங்க சோவாருக்கு போனீங்க சோதம்ல இருக்கிற பாவம் இருக்காது அங்க வேறொரு பாவம் இருக்கும் இங்க இருக்கிற வீழ்ச்சி இருக்காது அங்க ஒரு வீழ்ச்சி இருக்கும் இங்க இருக்கிற அழிவு இருக்காது அங்க வேறொரு அழிவு இருக்கும் இது இருக்காது நம்ம என்ன செய்வோம் அங்க இருந்த பிரச்சனை இங்க இல்ல இங்க வேற ஒண்ணு இருக்கும் கர்த்தர் உன்னை போ சொல்ற இடம் எதுவோ அங்கே தான் உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது ஏன்னா அது கர்த்தருடைய தரிசனம் உள்ள இடம் அந்த இடத்துக்கு போகும்போது கர்த்தர் பத்திரமாய் பாதுகாக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார் லேலுயா இன்னைக்கு நிறைய பேருடைய பிரச்சனை இதுதான் என்ன பண்றாங்க சோதமுக்கு போறதுக்கு பதிலா சோவாருக்கு போயிடுறாங்க புறப்பட்ட நாளிலே சோதமுக்கு போயிருக்கு பதிலா சோவாருக்கு போயிட்டு மலைக்கு போகாம அங்க போய் உட்காந்துக்கிட்டு புலம்புறது லோத்து அங்க போனவன என்ன ஆயிடுச்சா சோவாரிலே குடியிருக்க பயந்து என்னோட பெரிய விஷயம் என்னன்னா அவ சோதம்ல இருக்கும்போது பயப்படல இல்ல சோதம்ல இருக்கும்போது நீதிமான் சோதம்ல இருக்கும்போது சேஃப்டி ஆனா பாவம் இருந்துச்சு அழியிற அளவுக்கு பாவம் இருந்துச்சு ஆனா சோவார்ல உயிருக்கே பயம் இங்க சொல்லுது சோவாரில் குடி இருக்க பயந்து அவர் என்ன பண்றாரு ரெண்டு பெண் பிள்ளைகளை கூட்டிட்டு மலைக்கு போறாரு நீங்க இத விட இன்னொரு இடம்தான் செலக்ட் பண்ணுவீங்க அது இத விட மோசமாக இருக்கும் நீ சோதம்ல இருந்து ஒருவேளை விடுபட்டு இருக்கலாம் ஆனால் அடுத்து ஒரு மலையிலே ஒரு மனவாளன் இருக்கிறார் அவர்கிட்ட போய்டும் நடுவுல சோவாருக்கிட்ட தேடி போனா இல்லைங்க இது கொஞ்சம் நல்லா இருக்கும் சரி அதுதான் சரியில்லை இதாவது சரியா இருக்குமா இல்ல இங்க வேற ஒரு பிரச்சனை இருக்கும் இது வேறொரு சோவாராக இருக்கும் ஆண்டவர் தெளிவாக நமக்கு சொல்லுகிறார் சமபூமி எங்கும் இல்லாது பல நேரத்துல நமக்கு சமபூமி எப்பவுமே நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் ஆனா கொஞ்சம் மேடு பள்ளமா இருந்துச்சுன்னா நம்ம கொஞ்சம் கஷ்டப்படுவோம் ஆனால் கத்தர் சொல்றாரு சமபூமி எல்லாமே நல்ல பூமி கிடையாது சமபூமி எல்லாமே நல்ல பூமி கிடையாது மேடு பள்ளம் எல்லாமே கெட்டதும் கிடையாது கத்தர் சில நேரத்தில் உன்ன உபத்திரத்துக்குள்ள நடத்துறாரு கொஞ்சம் கடினமான பாதைக்குள்ள கொண்டு போறாரு மலை மேல ஏறி வர சொல்றாருன்னா அதுக்கு பின்னாடி தேவனுடைய திட்டம் ஒன்று இருக்கும் என்று அர்த்தம் இன்னைக்கு இருக்கிறவங்க யார வேணாலும் கேட்டு பாருங்க மலை மேல வனாந்தரத்துல பள்ளத்தாக்கில் இறங்கி ஏறாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க ஏதோ ஒரு சூழ்நிலையில வாழ்க்கையில பிரச்சனையை அனுபவிச்சவங்க இருப்பாங்க கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பாங்க ஒன்னு பிசிக்கலி இல்லைன்னா வந்து மென்டலி ஏதோ ஒண்ணு இருக்கும் அதை அனுபவிச்சுதான் மலைக்கு மேல வந்திருப்பாங்க நமக்கு அன்னைக்கு சோதோம் சோவார் இன்னைக்கு மலை மேல இருக்கிற நிலைமை அவங்களுக்கு என்னவா இருக்குது கஷ்டமாக இருக்குது கர்த்தர் நம்மை மிக மேன்மையான அழைப்புக்கு அழைத்து இருக்கிறார் நல்லா கவனிச்சு கொள்ளுங்க